Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து நம்ம கருங்குருவை அரிசியில் இட்லி மாவு தோசை மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், கருங்குருவை அரிசி தான் வாங்கியிருக்கேன். ஓகேவா? இதே போல் தான் இருக்கும் மாப்பிள்ளை சம்பாவும் அரிசியும். ஆனால் வந்து நம்மளுக்கு தெரியாது, கடையிலலாம் அவங்களுக்கு அந்த அரிசியை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த அரிசியும் அந்த அரிசியும் வேறு டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்கும். இப்போ வந்து நான் அரை கிலோ ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். நான் பெரும்பாலும் முக்கால்வாசி ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு அதுதான் பிடிக்கும் கடை அரிசியோட. அது வந்து பட்டை திக்காத அரிசி, அதனால ஸ்ட்ரென்த் அதிகம். ஓகேவா? அரை கிலோனா இந்த ஆளாக்கில் ரெண்டரை ஆளாக்கு வந்து நான் ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். அதே ஆளாக்கில் ஒரு கப்பு ரைஸு பச்சரிசி. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அரிசி, இப்போ நம்ம புழுங்கரிசி ரெண்டரை கப்பு எடுத்துருக்கோம்ல, அதே ரெண்டரை கப்பு இந்த கிளாஸ்லேயும் அளந்துக்கலாம். இல்லைன்னா அங்கே பாருங்கள், நான் ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ ரைஸுக்கு நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக அதில் இருக்குது உளுந்து ஒரு கப்பு சேர்த்துருக்கேன்னா, இப்போ வந்து இதில் ரெண்டரை கப்பு இந்த அரிசி சேர்த்துக்கலாம். ஓகேவா? ரெண்டரை ஆளாக்கு ரெண்டரை ஆளாக்கு ரேஷன் புழுங்கரிசி, ரெண்டரை ஆளாக்கு கருங்குருவை அரிசி. இங்கே பாருங்கள், நான் ரெண்டு ஆளாக்கு ஏற்கனவே போட்டேன். அரை ஆளாக்கு ஒரு ஆளாக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். நான் எப்பயுமே கருப்பு உளுந்து தான் சேர்ப்பேன். ஆனால் கருப்பு உளுந்து நான் இந்த ஆளாக்கில் வந்து ஒரு ஆளாக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இதுவே நீங்கள் கருப்பு உளுந்து சேர்க்குற மாதிரி இருந்தால் உடைச்சதாக இருந்தாலும் சரி உடைக்காததாக இருந்தாலும் சரி ஒன்றே கால் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தோல் நம்ம எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு உளுந்து அளவு கம்மியாக தான் வரும். நான் முழு உளுந்தாக இருந்தால் தோல் எடுக்க மாட்டேன். உடைச்ச உளுந்தில் தான் நம்ம ஊற வச்சோன்னா தோல் வரும். அதுலேயும் நான் மேலாக இருக்கிறத மட்டும் தான் எடுப்பேன். தோலை நான் அப்படியே தான் சேர்ப்பேன். உடம்புக்கு ரொம்ப நல்லது கருப்பு உளுந்து. நான் வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக மழை பெய்யறதுனால கரண்ட்டு வந்து மினுக்கு மினுக்கு மினுக்குன்னு இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டு நாளாக அரிசியை ஊற வைக்கல. இப்போ நம்மளுக்கு நான் எப்பயுமே கடையில் வாங்க மாட்டேன், நம்மளுக்கு செட் ஆகாது. அதனால் சரி என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஊற போட்டுட்டேன். ஓகேவா? நான் வந்து கருப்பு உளுந்து ஊற வைக்கிறதா இருந்தால் முன்னாள் இன்றைக்கி நம்ம வந்து சாயங்காலம் அரைக்க போகிறோன்னா மூணு நாள் நைட்டு கழுவி நல்லா ஒரு மூணு ஹவர் வெளியே வச்சு ஊற வச்சுருவேன். ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் தள்ளிவிடுவேன். தள்ளிட்டு நம்ம மறுநாள் அரிசியை மட்டும் ஊற வச்சு நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து அரைச்சா போதும், சூப்பராக இருக்கும். கருப்பு உளுந்து வந்து அப்போயே இப்போ நம்ம இந்த உளுந்து அரைக்கும் போது எப்போ இப்போ ஒரு அரை ஹவர் ஒன் ஹவர் ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி ஊற வைப்பாங்க. நான் என்ன பண்ணிடுவேன், கழுவிட்டு ஒரு அரை ஹவர் மட்டும் வெளியே வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் தள்ளிடுவேன் காலையிலே. ஏன்னா மறந்துடுவேன்னு சொல்லிட்டு. அரிசி கூட நம்ம ரெண்டு ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுக்கலாம். உளுந்து மட்டும் நம்ம ம மறந்துடுவேன்னா உடனே ஊற வச்சு நம்ம அரைக்கும் போது மாவு வந்து ரொம்ப நிறைய வராது, உபரி ஆகாதுன்னு சொல்லுவாங்க. நான் அதனால் என்ன பண்ணுவேன், சமையல்லாம் முடிச்சுட்டு இந்தமாரி உளுந்துன்னா காலையில் ஊற வச்சுட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கா உள்ளே எடுத்து வச்சிட்டோன்னா அரைக்கும் போது ஃபஸ்ட்டு அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம இதை அரைச்சிக்கலாம். நான் இது ஊற வைக்கும் போது ஒரு ரெண்டு ஹவர் இருந்தாவே போதும் இந்த அரிசிக்கு. ஓகேவா? நம்ம உளுந்து தான் மெயின். நான் மெயினாக கருப்பு உளுந்து தான் சேர்ப்பேன். சரி ஊற வைக்கலாமா வேணாமான்னு யோசனையிலே இருந்தனால தான் இன்றைக்கி இந்த உளுந்து எடுத்திருக்கேன். ஓகேவா? இப்போ இதை ஊற வச்சிடலாம். ஓகேவா? ஊற வச்சுட்டு தான் கழுவணும் அரிசியும். இதை மட்டும் நம்ம கழுவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வெளியே வச்சு நான் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். அதே போல் நீங்களும் வச்சுருங்க. இந்த அரிசிக்கு நீங்கள் அதே அளவே எடுத்துக்கலாம். நான் எல்லா அரிசியும் கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, அப்புறம் சிவப்பு அரிசி, அதுக்கப்புறம் ராகி, எல்லாத்துக்குமே அரை கிலோ புழுங்கரிசி, அரை கிலோ நம்ம என்ன அரிசி சேர்க்குறோமோ அதை சேர்த்துட்டு ஒரே ஒரு ஆளாக்கு மட்டும் பச்சரிசி சேர்த்தா போதும். இந்த உளுந்தாக இருந்தால் ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க, கருப்பு உளுந்தாக இருந்தால் ஒன்றே கால் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம இது தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ வந்து உளுந்தை மூணு தடவை கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறி நல்லா பெருசு பெருசாக வந்தோடனே ஃப்ரிட்ஜில் தள்ளிடலாம். இந்த தண்ணியை வச்சு நம்ம மாவாட்டிக்கலாம், சூப்பராக வரும். அதுக்கப்புறம் வந்து ரேஷன் அரிசி போடுறதுனால கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நீங்கள் அப்படியே ஊற வச்சிட்டிங்கன்னா அதோட வாசம் வந்து உங்களுக்கு தெரியாது, ரேஷன் அரிசியோட வாசம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம இப்போ நம்ம கணக்குப்படி பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கிலோ ரைஸ் சேர்த்துருக்கோம். அரை கிலோ ப புழுங்கரிசி, அரை கிலோ வந்து கருங்குருவரிசி, ஒரு ஆளாக்கு வந்து பச்சரிசி சேர்த்துருக்கோம். ஒரு ஆளாக்கு வந்து ஒன்றரை கிலோவுக்கு ஒரு நூறு கிராம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான் உளுந்தோடு சேர்த்தா. அதுக்கு வந்து நான் ஒரு முக்கால் ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சுக்கிறேன். வெந்தயம் சேர்க்கும் போது நல்லா மொறு மொறுன்னு வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பச்சரிசி சேர்த்தா ஒரு ஒருத்தவங்களுக்கு வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. முக்கால்வாசி சேர்க்கறதே வெந்தயம் அதுக்காக தான். அதுக்கப்புறம் தோசை வந்து கலராக வரும், அவ்வளோதான். ஓகேவா? இப்போ நம்ம எல்லாத்தையும் ஊற வச்சுட்டோம். அரைக்கும் போது பார்த்துக்கலாம். கழுவுறது மட்டும் நல்லா பளிச்சுன்னு கழுவிக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு எத்தனை தடவை கழுவணும்னு தோணுதோ அத்தனை தடவை கழுவிக்கோங்க, அவ்வளோதான். சரியா?
மாவு அரைக்கும் போது பார்க்கலாமா? இது ஒரு அரை ஹவர் கழித்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நீங்களும் அதேமாரி வச்சுடுங்க. இப்போ வந்து வெந்தயமும் உளுந்தையும் அரைச்சிடலாம். கிரைண்டர் செட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டோம்ல, ஊற வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். அரையட்ட கொஞ்சம் பாருங்க. அரிசியை நல்லா எவ்வளோ இந்த அளவுக்கு நான் கழுவி வச்சுருக்கேன். உளுந்து அரையட்டும். அரைச்சோடனே நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஒரு ஏழரை மணிக்கு நைட்டு அரைக்கிறோம். ஓகேவா? என் கைக்கு புளிக்காது, இருந்தாலும் சரி நாளைக்கு ஸ்கூல் இருக்கா என்னன்னு தெரியல. ஸ்கூல் இருந்தால் சீக்கிரமாக இட்லி ஊற்றிடுவோம். ஸ்கூல் இல்லைன்னா லேட்டாக தான் ஊற்றுவோம். ஏன்னா மழை பெய்யுதில்ல, இன்றைக்கே லீவ் விட்டுட்டாங்க, அதனால தான். இப்போ வந்து உளுந்து போட்டு பத்து நிமிஷம் ஆகுது. நல்லா பந்து போல் வந்துருச்சு. நீங்கள் இந்த தண்ணியில் இப்படி போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு மேலே நின்றுச்சுன்னா கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் மாவை அள்ளிடுறேன். உளுந்தை உளுந்து எடுத்துட்டேன், அரிசியை போட்டிருக்கேன். எனக்கு மிஞ்சி போனால் இருபது நிமிஷம்தான் ஆகும். எனக்கு வந்து உளுந்து வந்து ஏழுலேருந்து பத்து நிமிஷம் இருந்தாவே சூப்பராக மாவு வந்துடும். அதே போல் அரிசி கண்டிப்பாக பத்து நிமிஷம் ஆகும் அரையிறதுக்கு. மிஞ்சி போனால் ஒரு இருபது நிமிஷம் இருந்தாவே நான் மாவாட்டி எடுத்துருவேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஒரு ரெண்டு நாளைக்கு கரெக்டாக நாளைக்கு காலையில் இட்லி ஊற்றுனா அதோட ரெண்டு நாளைக்கு தோசை ஊற்றிப்பேன். வாரத்தில் ரெண்டு தடவை மாவாட்டிக்குவேன். ஓகேவா? அந்த மாதிரி தான் நான் மாற்றி மாற்றி என்ன அரிசி வேணுமோ போட்டு அரைச்சிப்பேன். இப்போ இதை அரையட்டும், வலிக்கும் போது பார்த்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா கொர கொரன்னு ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்டு அரைச்சாச்சு. இப்போ நம்ம வலிச்சிடலாம். ஓகேவா? உளுந்து கூடயே தான் சேர்க்க போகிறோம். ஓகேவா? நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து இதில் ஊற்றிடுவேன். வலிச்சு வச்சு போட மாட்டேன். ஏன்னா வந்து உளுந்து வந்து நல்லா திக்காக இருக்குது. நான் அரிசி வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வலித்து உளுந்து கூடயே போட்டுட்டேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலம்பி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பசங்களுக்கு ஒரே அரிசி, அந்த அரிசியை மட்டும் போட்டு செஞ்சால் வந்து அது பிசு பிசுப்பு தன்மை இருக்குது. அதனால் பசங்களுக்கு பிடிக்க மாட்டுது. அதனால் நான் வந்து அதனால தான் ரேஷன் அரிசியும் இந்த அரிசி அரை கிலோ அந்த அரிசி அரை கிலோ போட்டுப்பேன். கரெக்டாக நீங்களுக்கு ஒரு கிலோ வேணும்னா ஒன்றரை ஆளாக்கு ரேஷன் அரிசி, ஒன்றரை ஆளாக்கு எந்த அரிசி நீங்கள் சேர்க்குறீங்களோ அந்த அரிசி, ஒரு ஆளாக்கு பச்சை அரிசி, ஒரு ஆளாக்கு உளுந்து போட்டு ஆட்டினீங்கன்னா ஒரு கிலோவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ உளுந்து எல்லா பக்கமும் வர மாரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இப்போ நம்ம கையில் கூட எடுத்து ஊற்றினோன்னா மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருக்கும். இட்லிக்கு மட்டும் கொஞ்சம் திக்காக எடுத்துக்கிட்டு தோசைக்கு நான் அந்த மாவு ஒரு டப்பாவில் ஊற்றி வைப்பேன் பாருங்கள். இந்த தண்ணியை அது மேலே ஊற்றி விட்ருவேன் ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது. ஏன்னா வந்து சீக்கிரத்தில் காயவும் மேலே காயவும் காயாது, ட்ரை ஆகாது. மாவு எடுக்கும்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு டப்பாவில் பிரித்து வச்சுக்க போகிறேன். நாளைக்கு இட்லி ஊற்றுறதுக்கும் ஒரு ரெண்டு நாளைக்கு தோசை ஊற்றுறதுக்கும். ஓகேவா? பணியாரம் கூட ஊற்றலாம், சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், காலையில் இட்லி ஊற்றுறதுக்கு எனக்கு பொங்காதனால நான் கொஞ்சம் முக்கா வச்சுருக்கேன். உங்களுக்கு நல்லா பொங்குன்னா அரை வச்சாவே உங்களுக்கு சரியாக இருக்கும். அதுவும் மழை காலம்யா சுத்தமாக பொங்காது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து காலையில் இட்லி ஊற்றுறதுக்கு. இது வந்து ரெண்டு நாளைக்கு காலையில் ஒரு நேரத்தில் பணியாரம் கூட சுட்டுக்கலாம், ஸ்வீட் பணியாரம். ஒரு நேரத்துக்கு உப்பு போட மாட்டேன், வேணுன்றப்ப வந்து க உப்பு போட்டு கரைச்சி வச்சுப்பேன். ஓகேவா? இப்போ வந்து இது ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம், இது வெளியே தான் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லாம் அரைக்கும் போது டேஸ்ட்டு பிடிக்காது. மூடி வச்சிடலாமா? இதை ஃப்ரிட்ஜில் தள்ளிடலாம். இதை நீங்கள் ரெண்டு பாத்திரமாக இருந்தால் கூட ரெண்டு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். எனக்கு இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து இடம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் நான் ஒரே பாத்திரத்தில் வச்சுக்கிறேன். பசங்க ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இட்லி இந்த மாவில் நான் அரிசி மாற்றி பண்ணும் போது பசங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தோதான சட்னி அரைச்சிடுவேன். அதனால தான் நான் ரெண்டு அரிசியும் கலந்து இந்தமாரி போடுறேன். ஓகேவா? நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் இட்லி ஊற்றும் போது பார்க்கலாம். நம்ம மாவு அரைச்சி வச்சோம். எந்த அளவுக்கு பாருங்கள், இவ்வளோ தான் பொங்கி வரும். ஆனால் வந்து எனக்கு புளிப்பு எடுக்காது. சும்மா ஒரு மிக்ஸு கொடுத்துட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம கொஞ்சமாக ஒரு கால் கிலோ போன்லெஸ்ஸாக சிக்கன் வச்சுருக்கேன்.
ஒரு உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வச்சுக்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, அதுக்கப்புறம் வந்து லவங்கம் சேர்த்துடலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து ஒரு நூறு கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் ஒரே ஒரு பச்சை மிளகாய். இப்போ இது கூடயே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். முக்கால்வாசி சிக்கன் குழம்பு ரெடி ஆனப்போ நம்ம இட்லி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். வதங்கட்டும். இப்போ இதுலேயே பாருங்கள், நான் தோல் நீக்கி உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வானொலியில் சேர்க்கறதுனால உருளைக்கிழங்கு வேக கொஞ்சம் லேட்டாகும். ஏன்னா சிக்கன் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் இதுலேயே சேர்த்துடலாம். இப்போ ஒரு பக்கம் வதங்கட்டும். நான் ஒரு மீடியம் சைஸு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயமும் உருளைக்கிழங்கும் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சுன்னா உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து தக்காளியை சேர்த்துடலாம். மிளகாத்தூள் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சா, நம்ம ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்கோம். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளியோட பச்சை வாசனை போட்டோம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் வதங்கட்டும். நம்ம வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய், இதை பாருங்கள், கால் மூடி, சின்ன மூடி தான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு முந்திரி, ஒரு அரை ஸ்பூன் கெசகசா. தேங்காவை எடுத்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் இப்போ. ஓகேவா? அதுக்குள்ளே இது வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு போன்லெஸ்ஸு ஒரு கால் கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். நம்ம இட்லிக்கு தான். மத்தியானத்துக்கு பசங்களுக்கு டிஃபன் லஞ்சு ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு இன்றைக்கி புதன்கிழமைல வஞ்சர மீன் வாங்கி வச்சுருக்கேன்.
குழம்பு வச்சுட்டு வறுவல். ஓகேவா? ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினா போதும். நம்ம தேங்காய், முந்திரி, கெசகசா, அப்புறம் பச்சை மிளகாய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அஞ்சு நிமிஷம் இது வதங்கினோன்னே நம்ம சேர்த்துக்கலாம். காரம் பத்தக்கலைன்னா குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது இட்லிக்கு தானே, நம்ம காரம் கொஞ்சம் கம்மியாகவே இருந்தாவே நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சா? குக்கர்லன்னா நீங்கள் ஒரு விசில் விட்டாவே சரியாக போயிடும். நான் கடாயிலே தாளிச்சிட்டேன். இப்போ தேங்காவை நான் கால் மூடி தான் தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நாளைக்கு வியாழக்கிழமை நம்ம வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டோம். அதனால் கொஞ்சமாக தான் சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, பூரிக்கெல்லாம் ஒயிட் குருமான்னு சொல்லுவாங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சு வந்தால் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஓகேவா? இப்போ மூடி வச்சிடலாம். புளிப்புக்கு மூணு தக்காளி போட்டிருக்கோம், அதனால் கரெக்டாக இருக்கும். திட்டமாக கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இட்லியை ஊற்றிக்கலாம். ஓகேவா? நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். ஒரு பக்கம் நம்மளுக்கு வெள்ளை குருமா, சிக்கன் உருளைக்கிழங்கு போட்டு வெள்ளை குருமாவும் ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் இந்தமாரி இருக்கணும் மாவு, அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதேமாரி அந்த குழிக்குள்ளேயே ஊற்றிக்கோங்க. பொங்கி வரும்போது இட்லி நல்லா புசு புசுன்னு வரும். நல்லா பெருசாக நீங்கள் இப்போயே ஊற்றிட்டிங்கன்னா குழி ஃபுல்லாக, அதுக்கப்புறம் வந்து வெந்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு மேலெல்லாம் ஆகிடும். ஓகேவா? இப்போ இட்லியை ஊற்றிடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நான் சிம்மு பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி எப்பயுமே சூடாக இருக்கும் போது தான் நீங்கள் இட்லியை ஊற்றி வைக்கணும். அப்போ தான் வந்து இட்லி வந்து நல்லா வெந்து வரும். அனலில் அனல் இல்லாமல் நீங்கள் வச்சிங்கன்னா இட்லி அப்படியே சப்ப சப்பையாக வரும். ஓகேவா? ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு சிக்கன் வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. ஆனால் வந்து உருளைக்கிழங்கு மட்டும் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். முக்காப்பதான் வெந்துருச்சு பார்த்தீங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம். ஆனால் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள்.
இப்போ வந்து நம்மளோட சூப்பரான சிக்கன் உருளைக்கிழங்கு வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். புதினா இருந்தால் கூட போட்டுக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூரிக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், இடியாப்பத்துக்கு சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு தோசைக்கு நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ இட்லி வெந்தோடனே உங்களுக்கு நான் ஒரு பிளேட்டில் எடுத்து காட்டுறேன். இப்போ வந்து இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், இட்லி பாருங்கள் எப்படி புசு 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 புசுன்னு வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஓகேவா? எனக்கு எப்படி தொட்டு பார்த்தாலும் இப்படி ஒரு ஓட்டை போட்டு என் கையில் ஒட்டாமல் இருந்தால் தான் நான் ஆஃப் பண்ணுவேன். அப்போ தான் கரெக்டாக இருக்கும்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ இட்லியை எடுத்துடலாம். அப்படியே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு மூடியே வச்சா கூட கல் மாரி ஆகிடும் இட்லி. பாருங்கள், இட்லி எவ்வளோ ஃப்ளஃபியாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும் இட்லி. பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் கூட பிசு பிசு தன்மையாக இருக்காது, அழகாக இருக்கும் நம்மளுக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் குழம்பு ஊற்றிக்கலாம். சிக்கன் வெள்ளை குருமா கொஞ்சம் தண்ணியாக தான் நான் வச்சுருக்கேன், ஏன்னா தேங்காய் நிறைய நான் ஊற்றலை. ஓகேவா? நல்லா ஃப்ளஃபியான கருங்குருவை அரிசியில் நம்ம இட்லி சுட்டிருக்கோம். கண்டிப்பாக இந்தமாரி இட்லியெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ வந்து எதுவுமே ஹெல்த்தியானது கிடையாது. நம்ம சாப்பிட்றதுலையே கொஞ்சமாக ஹெல்த்தி நம்ம சேர்த்தாதான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே மருந்து கலக்கி தான் வருது. ஓகேவா? அதனால் நம்ம செய்கிற சமையல்லையே எப்படி ஆரோக்கியமாக செய்யணும்னு கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாமா? இப்போ வந்து அதே மாவில் தோசை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி கலந்துக்கோங்க. ஓகேவா? நல்லா மெலிசாவும் வரும், நல்லா கனமாக ஊற்றினாலும் சாஃப்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம்.
தோசை பாருங்கள், நல்லா அதுவே பாருங்கள் எப்படி எந்திரிச்சு வருது. எனக்கு திருப்பி போட்டால் தான் பிடிக்கும், அதனால் நான் திருப்பி போட்டுக்கிறேன். ஓகேவா? சூப்பராக வரும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ தோசை எடுத்துடலாம். நல்லா மொறு மொறு மொறுன்னு தோசை ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.